இரு, இரு, இரு.
அடுத்தபடியாக இரண்டாவது.
First, second.
இரண்டாம்
சுத்தி ஓடு, சுத்தி ஓடு.
அருமை, அருமை, அருமை. விடாத, விடாத, விடாத. நடார் மகன் சக்தி.
சூப்பர், சூப்பர், விடாத, விடாத.
முருகேசன் நடார் மகன் சுகன் இரண்டாம்.
ஓடு, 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 ஓடு. மாட்டை அடிச்சிடாங்க, மாட்டை அடிச்சிடாங்க. அருமை. ஓடு, ஓடு, விடாத, விடாத, விடாத. கொஞ்சம் நம்பர். ரெண்டாம் பிரைஸ், ரெண்டாம் பிரைஸ், 10 நம்பர். விடாத, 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 விடாத. இடிக்காத, தம்பிகளா, யாரும் யாரும் இடிக்க கூடாது, சரியா? முன்னாடி என்ன பிரைஸ் கிடையாது. ஆளை சுத்தம் வரணும், ஒருத்தர் ஒருத்தர் இடிக்க கூடாது. எட்டாம் வகுப்பு பாய்ஸ், கை தட்டி கொடுத்தா, சபா, சபா, அருமை, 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 ஓடு, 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 விடாத, விடாத.
முருகேசன், ஏ முருகேசன்.
அப்படிதான், அருமை.
மாடு விளையுது.
அருமை, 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 அருமை. உற்சாகம். அது விட அடிச்சு வரா பாரு, மீன் அடிச்சு வரா பாரு. விடாத, விடாத, புட்ட பார்க்காத, புட்ட பார்க்காத. ஓடு, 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 இடிக்காத, இடிக்காத. கொஞ்சம், கொஞ்சம், சுத்தி வா, சுத்தி வா, சுத்தி வா, பின்னாடி
அண்ணா, பின்னாடி
அருமை, அருமையான போட்டி, அருமையான போட்டி. விடுங்க, விடுங்க, லாஸ்ட் வரைக்கும், ஓகேவா? ரைட். அருமை, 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 விடாத, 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 புட்ட பார்க்காத. இடிக்காத ஓடு.
ஒரு பக்கம் மக்கள்
இடிக்காத ஓடுங்க, இடிக்காத ஓடுங்க. சூப்பர், சூப்பர்.
இது
எல்லாம் ஒரே மாதிரி ஓடுறாங்க. யார் ஃபர்ஸ்ட் செகண்ட் தெரியலையே. அருமை, அருமை, அருமை.
நீங்க தான்
கீழே விழுந்துடக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாது, இடிக்கக்கூடாது.
பாருங்க, நம்ம பிள்ளைங்க அழகா ஓடி பாருங்க.
இடிக்கக்கூடாது. அருமை, அருமை, அருமை. யார் ஜெயிப்பான்னு தெரியாது.
ஓடணும்.
இடிக்க, விழுந்துடக்கூடாது, விழுந்துடக்கூடாது. அருமை,
அருமை, ஓடு, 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 ஓடு.
அருமை.
அருமை.
இங்க, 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 ஓடு, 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 விடாத, விடாத, விடாத. அருமை, அருமை, அழகு. ஓடு, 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 கொஞ்சம் தூரம் தான். அருமையான போட்டி, அருமையான போட்டி. சூப்பர், லாஸ்ட்ல போமா.
வகுப்பு மகளிருக்கான ஓட்டப் போட்டியில் முதல் பரிசு வேல் முருகன் நாடார் மகள் பத்ரா.
தாறுமாறா இருக்கு செட்டிங்.
இரண்டாம் பரிசு முத்துப்பாண்டி நாடார் மகள் செல்வ கீர்த்தனா.
ஒவ்வொரு வருஷமும் உண்டு.
ஏழாம் வகுப்பு மகளிருக்கான ஓட்ட இரண்டாம் பரிசு முத்துப்பாண்டி நாடார் மகள் செல்வ கீர்த்தனா. அனைவரும் ஆங்காங்கே இருக்கும் பெரியவர்கள், சிறியவர்கள்,
நாலு வீரர்.
அடுத்த வருஷம்
அருமை, அருமை, அருமை.
விளையாட்டு போட்டி நடத்தணும்னு எங்களுக்கே தெரியல.
மெதுவா, மெதுவா, கீழே விழுந்துடக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாது.
ஓடு, வேகமா ஓடு, வேகமா ஓடு.
Super, super. First, second. 9-10 boys running ஓடியாங்க. 9-10 பாய்ஸ் ரன்னிங் ஓடியாங்க.
இந்த மாதிரி கூட்டத்தை நான் எங்குமே பார்த்ததில்லை. ஆவடி மண்ணின் மைந்தர்கள் அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
தம்பி, 9-10, 9-10. Boys, boys, boys. 9-10.
நடத்தி கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள் உடைய சார்பாகவும் இந்த என்னுடைய சார்பாகவும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தை மாதம் 1ஆம் தேதி தை பொங்கல் ஆண்டு 2025 தை பொங்கல் 1ஆம் தேதி. அது நன்னாள், திருநாள். அதாவது நன்னாள் ஒரு
மிக கடுமையா இருக்கணும். எல்லாருமே ஒவ்வொரு சரியான பிளேயர். எல்லாருமே போன வருஷம் பிரைஸ் அடிச்சாங்க. ஒன்பதாவது ரன்னிங்ல போறவன் எல்லாருமே பிரைஸ் அடிச்ச போட்டியாளர். நில்லு, நில்லு.
மணி, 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 மணி.
விடாத, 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 ஓடு, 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 விடாத, விடாத, விடாத. கடுமையான ஓட்டு, ஓட்டு. பின்ன பார்க்காத, பின்ன பார்க்காத, பின்ன பார்க்காத. சரி, சரி, அருமையான போட்டி. தம்பி, லாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணுமா? கம்ப்ளீட் பண்ணு. அருமை, அருமை.
இந்த வருஷம்.